காகாரோ கல்மஷம் ஹந்தி வேகாரோ வாஞ்சித பிரதக ரீகாரோ மோக்ஷதோ நிருணாம் காவேரி உச்சதே புதைஹி. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மேல சொன்ன ஸ்லோகத்துல காக்காரோ அதானும் காவேரின்ற வார்த்தையில கான்ற சப்தமானது நமது அசுத்தங்களை எல்லாம் கல்மஷங்களை எல்லாம் அழிக்கிறது. காவேரியில் உள்ள வேன்ற சப்தமானது நமது விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்கிறதாம். ரீன்ற சப்தமானது மனிதர்களுக்கு விமோச்சனத்தை மோட்சத்தை கொடுக்கிறதாம். அதனால் ஞானிகளால் காவேரி என்று போற்றி அழைக்கப்படுகிறாள் அப்படின்றதுதான் மேல சொன்ன ஸ்தோத்திரத்தோட பொருள். அநேக கோட்டி ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தாலேயே ஒருவருக்கு மனுஷ்ய ஜென்மமானது கிடைக்கிறது. உலகத்தில் மனித ஜென்மம் எடுத்தும் யார் ஒருவர் இந்த துலா ஸ்நானம் செய்யவில்லையோ அவர்கள் பிறந்ததே வீண், அவர்கள் கழுதைக்கு சமமானவர்கள்னு புராணம் சொல்கிறது. யார் ஒரு துலா மாசத்தில் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்கள் தவம், தானம், வேத அத்தியனம், விரதம் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லையா? அப்போ எதுவுமே செய்ய வேண்டியது இல்லையா அப்படின்னா அதானும் துலா ஸ்நானமானது அவ்வளவு உசத்தியாக சொல்லப்படுறது. ஒருவர் ஒரே ஒரு முறை இந்த துலா மாசத்துல காவேரியில ஸ்நானம் செய்தால் உடனேயே அவர்கள் ஸ்ரீமன் நாராயணனாகவே ஆகிவிடுகிறார்கள். துலா மாசத்துல காவேரியில் நீராடுபவர்கள் தங்களது குடும்பத்தினரையும் சேர்த்து மூன்று கோடி உறவினர்களை கடை தேற்றுகிறார்களாம். அத்துடன் அவர்களுக்கு இக்கபர சௌக்கியமும் கிடைக்கிறது. காவேரி மகாத்மியத்தை பக்தியுடன் படிப்பவர்கள் கேட்பவர்கள் சகல பாபங்களும் நீங்க பெற்று மோட்சத்தை அடைவார்கள். புத்திர பாக்கியம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வியாதி நிவாரணம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாமே சித்திக்குமாம் அப்படின்னு துலா காவிரி மகாத்மியம் சொல்கிறது. துலா ஸ்நானம் விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதற்குன்னு சில நியமங்கள் உண்டு, நாம கடைபிடிக்கிறோம் இல்ல, அதுவுமே இந்த புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. சோ அதையும் நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்வது அவசியம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கஷ்டப்பட்டாதானே பலன். சோ நாம அதையும் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். துலா ஸ்நானம் எப்படி செய்ய வேண்டும், இந்த மாதத்துல என்னவெல்லாம் விலக்க வேண்டும், இந்த துலா காவிரி ஸ்நானத்தால் என்னென்ன பாபங்கள் எல்லாம் தொலைகிறது, இந்த துலா மாதத்தில் என்னென்ன தானங்கள் செய்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு எல்லாம் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை முடிந்த அளவு விரைவாக பார்க்கலாம். இவ்வளவு நியமங்களும் கடைபிடிக்க முடியாதோரும் எளிமையான முறையில் என்னவெல்லாம் செய்தால் அவர்களது ஏழு ஜென்ம பாபங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நாம தெரிந்து கொள்ளலாம். இதை கேட்பது மகா பாக்கியம். பாக்கியம் செய்தால் மட்டுமே இதை கேட்க முடியும். இதை முழுமையாக கேட்டு முடிக்கும் போது ஒவ்வொருவரும் இதை நிச்சயம் உணர முடியும். கெட்ட நடத்தை கொண்ட ஒரு பெண் இந்த துலா காவிரி ஸ்நானம் மட்டுமே செய்து அவள் சொர்க்கம் சென்ற சரித்தம் நேரம் இருந்தால் இந்த பதிவில் பார்க்கலாம், அல்லது அடுத்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இது எதுவுமே செய்ய முடியவில்லை, எங்களால் நேரம் இல்லை, இல்லை உடல்நிலை கருதி ஏதோ ஒரு காரணத்தால் செய்ய முடியல அப்படின்னாலும் இதை கேட்பதாலேயே இந்த புராண சிரவணத்தினாலேயே பல மடங்கு புண்ணிய பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டது. இது தொடர்ந்து இந்த துலா மாதம் முழுவதும் வரும். அனைவரும் துலா காவிரி புராணம் கேட்டு புண்ணிய பலன் பெற பிரார்த்திக்கிறேன். பதிவுக்குள்ள போகலாம். ஒரே ஒரு முறை துலா காவேரி ஸ்நானம் செய்தால் அவன் உடனே ஸ்ரீமன் நாராயணனாகவே ஆகிறான் சொல்லி மேல பார்த்தோம் இல்லையா? மற்ற விரதங்கள்ல ஏதேனும் குற்றம் குறை உண்டானால் பிராயச்சித்தம் செய்யணும். ஆனா காவேரியில வெறுமன ஒரு தடவை அப்படி முழுக்கு போட்டு வெறும் ஒரு ஸ்நானம் செய்த மாத்திரத்திலேயே ஏழு ஜென்மத்துல செய்த சகல பாபமும் நீங்குமாம். அதையே நம்ம சாதாரண முழுக்கு போட்டு எழுந்தாலே இப்ப ஏற்பட்ட பலன்னா, விதிப்படி நியமப்படி ஸ்நானம் செய்தா தாய் வகையில் தந்தை வகையில் ஏழு தலைமுறைக்கும் அதோடு செய்தவனுக்கும் வைகுண்டம் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி துலா ஸ்நானம் செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பகவான தியானம் செய்து பல் துலக்கி சரீர சுத்தி செய்து கொண்டு காவேரியில ஸ்நானம் செய்ய வேண்டும். சங்கல்பம் செய்து கொண்டு துலா ஸ்நானம் செய்து புஷ்பங்களை எடுத்து காவேரி அன்னையை வணங்கி நமஸ்கரித்து ரங்கநாதரையும் வணங்கி நமஸ்கரித்து ஜலத்தினால் அர்க்யம் தர வேண்டும். சந்தியாவந்தனம் இதர நித்தியானுஷ்டானங்கள் ஜபம் எல்லாம் செய்து பின் அங்குள்ள பௌராணிகரை பார்த்து பக்தியுடன் நீங்கள் புராணம் சொல்ல நாங்கள் கேட்டாலே எங்களது பாபங்கள்லாம் நீங்கும், தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு புராணம் துலா புராணம் சொல்ல வேண்டும்னு அவர்களிடம் கேட்டு அவர்களுக்கு இயன்ற வஸ்திரம் ஆபரணம் அவரவரால் இயன்றது தட்சிணைகள் கொடுக்க அவரை வேத வியாசராகவே நினைத்து புராணம் சொல்ல கேட்டாலே சகல பாபங்களும் அகலும். துலா ஸ்நானம் செய்பவர் ஏதேனும் ஒரு நியமத்துடன் செய்தால்தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சக்தி இல்லாதவர் பெண்கள், குழந்தைகள், மற்றவர்கள்லாம் நியமம் இல்லாமே ஸ்நானம் செய்யலாம், அதற்கு பூர்ண பலன் உண்டு. பாபங்கள் நீங்கும், மோட்சம் கிடைப்பதற்கு நிச்சயம் இந்த நியமத்தோட செய்யணும்னு. நமக்கு பாபங்கள் நீங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அதனால் முடியாதோரும் சாதாரணமாக ஸ்நானம் செய்தாலும் நிச்சய பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னவெல்லாம் விளக்க வேண்டும் அப்படின்னா, துலா ஸ்நானம் பூர்த்தியாகும் வரை எண்ணெய் தேய்த்து கொள்வது, பகலில் தூங்குவது, க்ஷவரம் அதாவது ஷேவ் செய்து கொள்வது, தாம்பூலம் தரிப்பது, சதாச்சாரம் இல்லாதவரோட சாப்பாடு எடுத்துக்கொள்வது, உணவு உண்பது, ஸ்திரீ சங்கமம், துஷ்டர்கள் சங்கமம், வீண் பேச்சு, பாயில் படுத்துக் கொள்வது, நிஷித்தமான காய்கறிகள், நிஷித்தம்னா எடுத்துக்கொள்ள வேண்டாத காய்கறிகள் அதெல்லாம் எடுத்துக்கொள்வது, அது பின்னாடி சொல்லப்பட்டிருக்க என்னென்னு தெரிந்து கொள்ளலாம், அதையெல்லாம் எடுத்துக்கொள்வது. அப்புறம் தானம் வாங்குவது, பராணம் வெளியில் சென்று சாப்பாடு எடுத்துக்கொள்வது, இதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும், விட வேண்டும். இதை எல்லோருமே எப்பவுமே அனுஷ்டிக்கணும், இந்த காலத்துல கண்டிப்பா அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கு. துலா மாசத்துல விசேஷமாக கவனிக்க வேண்டிய நியமங்கள் என்ன? பூசணிக்காய், கத்திரிக்காய், மொச்சை, கொள்ளு, மொச்சை கொட்டை, மகாமாஷம், துவரை, கேழ்வரகு, திணை, சிறுகீரை, சொரைக்காய், முருங்கைக்காய், தருணி, வெண்கலத்தட்டுல சாப்பிடுவது, இரவு சாப்பாடு எடுத்துக்கொள்வது, இரண்டு சந்திகள் அதானும் சந்தியா கால வேளையில சாப்பிடுறது, துஷ்டர்கள் அன்னம் வேண்டாத துஷ்டர்களால் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, பழைய சாதம் சாப்பிடுவது, எருமைப்பால் எடுத்துக்கொள்வது, பித்ருசேஷம், இதையெல்லாம் விலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரீகள், குழந்தைகள் சாப்பிட்ட மிகுதியை உண்பது, முடி விழுந்த அன்னம் உணவு, சிரார்த்த சேஷம், அப்புறம் மிச்ச சேஷங்கள் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதான் கஷ்டப்படாம பலன் கிடைக்காது இல்லையா? ஆனா கஷ்டப்பட்டாதான் பலன் உண்டு. அதனால இதெல்லாம் எடுத்துக்கொண்டால் புண்ணியம் கிடைக்காது. அதனால நியமங்களை அனுஷ்டிக்க வேண்டும் நிச்சயம். நிஷித்தமான வஸ்துக்களை சாப்பிட்டால் என்ன ஆகும்? பன்றியாக பிறப்பார்களாம். மேல சொன்ன விடத்தக்கவைகளை விடுவதுடன் நமக்கு பிரியமான காய்கறிகளையும் ஒண்ணு விடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விதியை தழுவாமல் சாதாரணமாக ஸ்நானம் செய்தாலே பாபம் எல்லாம் போகும். விதிப்படி செய்தால் மோட்சம் நிச்சயம் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த உடலானது மலஜலம் நிறைந்தது, வாழ்க்கை நீர்க்குமிழி போன்றது. எந்த சமயத்துல இந்த உடம்ப கொண்டு போலான்னு யமன் அங்க காத்துட்டு இருக்கான் இல்லையா? சாயங்காலம் என்ன, உதயம் என்ன, நம்மளுடைய வயசு குறைஞ்சுட்டே இருக்கு. அதனால ஒரு ஒரு தினத்தையும் வீணாக்க கூடாது. இந்திரியமும் நல்லா இருக்கு, சுவாதீனமா இருக்கிற போதே புண்ணியத்தை செய்யணுமே. புண்ணியமான நதிகள்லாம் சுலபமா கிடைக்கிறது. இந்த சரத்காலம் ரொம்ப சுகமான காலம். இந்த நித்ரைன்ற பேய விரட்டி காலம்ல எழுந்துண்டு நரக்கம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கவர்கள் இந்த காவேரி ஸ்நானம் செய்ய வேண்டும். அதானோ இதை எப்படி சொல்றாராம், வலது கையை தூக்கி நான் சொல்றேன் கேளு, நதிகள்ல சிறந்த காவேரி பிரவாகமா ஓடுறது, அது பாபங்கள்லாம் தொலைக்க கூடியது அப்படின்னு தீட்சை செஞ்சுட்டு இருக்கு. நீ கஷ்டப்பட்டு விரதம் நியமங்கள்லாம் இருந்து உனக்கு மோட்சம் கிடைக்கணும்னு இருக்கு இல்லையா, அது சாதாரணமா இந்த காவேரி ஸ்நானத்தினாலேயே கிடைக்கிறது. இது சத்தியம் சத்தியம் அப்படின்னு வலது கை உயர்த்தி நான் முக்காலமும் சத்தியமாக சொல்கிறேன் கேள் மகாராஜனேன்னு அகஸ்தியர் ஹரிச்சந்திரன்ட்ட சொல்றாராம். இது நம்ம முன்பதிவுலேயே பார்த்தோம். அவர் தொடர்ந்து சொல்றார், என்னென்ன பாபங்கள்லாம் இந்த துலா ஸ்நானத்தினால நீங்கும் அப்படின்னு. ஹரிச்சந்திரா, காவேரியோட மகிமையை நான் உனக்கு சொல்றேன் கேளு. மாத்ருஹத்தி, பித்ருஹத்தி, பிராமணஹத்தி, கோஹத்தி, கர்ப்பஹத்தி, அபார்ஷன்லாம் ஆகிறது இல்லையா, அதனால ஏற்படக்கூடியது. ஸ்திரீஹத்தி, சிசுஹத்தி முதலியவற்றை செய்தவர்கள், குரு பத்னி கமனம், குரு பத்னியை அபகரித்தவர்கள், வேத அத்தியனம் செய்யாதிருத்தல், சதாச்சாரம் இல்லாமை, சுராபானம் அதாவது மது அருந்துதல், அக்னி உபாசனை இல்லாமை, கடவுளுக்கு நிவேதனம் செய்யாமல் உண்ணுதல் முதலிய பாபங்கள் செய்தோர் ஒரே ஒரு முறை துலா காவேரி ஸ்நானம் செய்தால் அவையெல்லாம் அகலுமாம். அத்துடன் அவர்கள் பிரம்மலோகம் சென்று அங்கிருப்பவர்களால் கொண்டாடப்படுவார்களாம். இவ்வளோ சொல்றீங்களே, எங்களால ஸ்நானம் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கும் ஒரு வழி சொல்லிருக்க. என்னன்னா, காவேரி நதிக்கு போய் ஸ்நானம் செய்ய முடியாதவர்களுக்கு அந்த நதி, காவேரி நதி தீர்த்தத்தை கொண்டு வர சொல்லி அதை நம் வீட்டு தீர்த்தத்துடன் சேர்த்து குளிக்கலாம். உடல்நிலை முடியாதோரும் வெந்நீருடன் கலந்து குளிக்கும் பதத்திற்கு கொண்டு வந்து ஸ்நானம் செய்யலாம். அதையும் செய்ய முடியாதவர் இந்த காவேரி மகாத்மியத்தை கேட்கலாம். அதுவும் முடியாதவர் காவேரி புராணம் சொல்பவர்களை தனத்தால் பூஜிக்கலாம். ஏழையாக உள்ளவர்கள் என்னால முடியல அப்படின்னு நினைத்தா தனம் உள்ளவர்களிடம் நல்ல வார்த்தைகள் சொல்லி, அப்பா இது கேட்பது மகா பாக்கியம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி அவர்களை வைத்து பௌராணிகரை பூஜிக்கும்படி செய்யலாம். இதற்கு வேதோக்த மந்திரம்லாம் இல்லைன்றதுனால ஸ்திரீகள் சிறுவர்கள்லாம் சாதாரணமாக முழுகினாலே போதுமானது.
துலா ஸ்நானம் செய்து எள் அக்ஷதை ஜலத்தால் பித்ருதேவ ரிஷிகளுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள். இந்த தர்ப்பணத்தால் பித்ருக்கள், சித்தர்கள், ரிஷிகள், தேவர்கள், யக்ஷர்கள், கிம்புருஷர், நாகர்கள், ருத்ரர்கள், ஆதித்யர், மருத்கணம், கின்னரர், வசு, சாத்தியர் முதலியவர்களும் சர்வ லோகமுமே சந்தோஷமடைமாம். சூரியன் தானே பிரத்யக்ஷ தெய்வம், இந்த லோகத்திற்கே சாட்சியாக இருப்பவர். அவரை உதய நேரத்தில் வணங்கி அவரவர் சக்திக்கு ஏற்றபடி காவிரி ஸ்நானம் செய்து இந்த துலா காவிரி மகாத்மியத்தை கேட்க வேண்டும். அல்லது தெரிந்தவர்கள் இதை சொல்ல வேண்டும். இந்த காவிரி மகாத்மியம் எந்த வீட்டில் இருக்கிறதோ, யார் அதை பூஜிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாகீஸ்வரனாக ஆவான், வாக்கு சாதுரியம் பெறுவான். வேதமறிந்த வேதியர்களுக்கு தர்ம சாதனமான இந்த புத்தகத்தை தானம் கொடுத்தால் சகல பாபங்களும் அகன்று விஷ்ணு லோகத்தில் பூஜிக்கப்படுவார்களாம். துலா மாசத்தில் ஸ்நானம் செய்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து இந்த காலத்தில் உண்டாகும் நல்ல பொருட்களை தானம் செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்பவர்கள் சகல போக பாகியங்களையும் அனுபவித்து பிரம்மலோகத்திலும் பூஜிக்கப்படுவார்கள். துலா மாசத்தில் ஹரிஹரருடைய அதானம் சிவன் கோவில், விஷ்ணு கோவில் சன்னதியில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் நித்தியமாக இந்த மாதம் முழுவதும் ஏற்றினால் சூரிய லோகத்திற்கு செல்வார்களாம். அவர்களுக்கு சூரிய லோகம் கிடைக்கும். துலா ஸ்நானம் செய்து குடும்பஸ்தராக வேதமறிந்த பிராமணருக்கு பூதானம் அல்லது கிரகதானம் செய்பவர்கள் பிரம்மலோகம் சென்று சகல பாகியங்களையும் அனுபவித்து பூமியில் சக்கரவர்த்தியாகவும் பிறப்பார்கள். தரித்திரனான பிராமணருக்கு தனம் அல்லது தானியம் அளிப்பவர்கள் நீண்ட காலம் தனகனாக செல்வந்தனாக இருந்து பின் இறந்த பின் குபேரனுக்கும் நண்பனாவான். குபேரனுடன் சகல பாகியங்களையும் பெறுவார்களாம். இந்த துலா மாசத்தில் பிராமணருக்கு தேன் தானம் செய்தால் புத்திர பேரு இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த தோஷம்லாம் அதெல்லாம் அகன்று சத் சந்தான பேரு உண்டாகும். பல பிறவிகளில் வேதமறிந்தவர்களாக பிறப்பார்களாம். ஏழையான உழவாளிகளுக்கு காளையை தந்தால் கோலோகம் சென்று சகல பாகியங்களையும் அனுபவித்து பின் பூமியில் பூமிக்கே அதிபனாக பிறப்பாராம். குழந்தைகள் உள்ள பிராமணருக்கு கன்றுடன் கூடிய பசுவை தானம் செய்தால் புத்திரன், செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் முதலியவையெல்லாம் வளரும். அவனது வம்சமே மேன்மேலும் விருத்தியாகும். தேவகடன், பித்ருக்கடன் சொல்லக்கூடிய மூன்று வகையான கடனும் அகன்று பித்ருலோகம் செல்வார்கள். அபமிருத்யுவை போக்கடிக்கும் எருமையை தானம் செய்தால் செய்பவருக்கும் அவரது வம்சத்தவருக்கும் அபமிருத்யு வராது, தீர்க்க ஆயுசுடன் இருப்பார்கள். துலா மாசத்தில் பிராமணர்களுக்கு விதையை தானம் செய்தால் சகல போகங்களையும் அனுபவித்து தீர்காயுசாக இருப்பார்கள். பல குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கும். பதினான்கு இந்திரன் ஆயுள் காலம் வரை ஸ்வர்க்கத்தில் அப்சரஸ்களுடன் ரமித்து பிறகு ஒரு கிராமத்திற்கே அதிபதியாக பிறப்பார்களாம். தரித்திரனான பிராமணருக்கு அரிசி தானம் செய்தால் வீட்டில் ஒருபோதும் ஒருவருடனும் கலகம் உண்டாகாது. அவன் வீட்டில் களி புருஷன் அவனை அணுக முடியாது, கலகம் உண்டாகாது.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாழைப்பழம் தானம் கொடுத்தால் ஸ்வர்கபோகம் பெறலாம். தாம்பூலம், தேங்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி, சந்தனம், சாம்பிராணி முதலியவைகளை தேவ ஆராதனத்திற்காக தானம் செய்பவர்களுக்கு ஸ்வர்க்கத்தில் தேவபோகம் அனுபவித்து அவனியில் இந்த உலகத்தில் சக்கரவர்த்தியாக பிறப்பார்கள். பசும்பாலை தானம் செய்தால் வீட்டில் பசு பாக்கியம், புத்திர பாக்கியம், ஆயுள், ஆரோக்கிய விருத்தி முதலியவைகளை அடையலாம். நெல்லிக்காய் தானம் செய்தால் தத்துவ ஞானத்தையும் பக்தியையும் உண்டு பண்ணும். திலதானம் செய்தால் பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள். கயா சிரார்த்தம் செய்த பலன் கிடைக்கும். தலைகாணி, மெத்தை, நல்ல விரிப்பு உள்ள கட்டில் இதை ஏழையாய் உள்ள குளிரால் வருந்துபவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள வேத வித்துக்கு தானம் செய்தால் ஸ்வர்க்கம் சென்று அப்சரஸ்களுடன் கூடி ஆனந்தமாக இருப்பார்கள். குளிரால் மெலிந்த ஏழை பிராமணருக்கு கம்பளம் அளித்தால் வாயு ரோகம் வராது. ரோகம் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்கள் அது நீங்கும், அவர்களை விட்டு குணமாகும், வந்த நோயும் அகலும். குடை தானம் செய்தால் அரண்மனையில் வசிக்கும்படி செல்வம் கிடைக்குமாம். ராஜராஜனாக ஆகலாம். பகவானை அர்ச்சிப்பதற்கு மல்லிகை, முல்லை, தாழம்பூ இப்படி அந்தந்த காலத்தில் உண்டாகும் புஷ்பங்கள் இதை தானமாக கொடுத்தால் பூமியில் சகல போகங்களையும் அனுபவித்து முடிவில் பிரம்மலோகத்தில் பூஜிக்கப்படுவார்கள். செல்வன், புத்திரன், விஷ்ணு பக்தி முதலிய சகலமும் அவர்களுக்கு உண்டாகும், கிடைக்கும். நல்ல யக்ஞோபவீதம் அதாவது பூணலை தானமாக கொடுத்தால் பத்து பிறவிகளில் வேதமோதும் வேதியனாக பிறப்பான். பிரம்மச்சாரிக்கு மௌஞ்சின்ற அந்த புல் தர்பை புல்லை தானமாக கொடுத்தால் ரோகம் நீங்கும், ரோகமின்றி கல்வியிலும் நிபுணனாக ஆவார்கள். யக்ஞோபவீதத்திற்கு வேண்டிய பருத்தியை தானமாக கொடுத்தால் குஷ்டரோகம் அகலுமாம், பிராமண ஜென்மம் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஷ்ணுவை பூஜிக்க துளசி தானம் செய்தால் சகல புண்ணியலோகங்களையும் அனுபவித்து சர்வ பௌமனாக சக்கரவர்த்தியாக ஆவான். அடுத்து ஔபாசனம் அக்னிஹோத்திரம் செய்பவருக்கு சமித்து அல்லது விறகு தானம் செய்தால் அக்னிஹோத்ரியாக பிறப்பார்கள். துலா மாசத்துல காவேரி தீரத்தில் அறுசுவையுடன் அன்னதானம் செய்தால் அவர்கள் தேவர்களாக ஆவார்களாம். பயறு, உளுந்து, எண்ணெய், மிளகு, மிளகாய், வெல்லம், கடலை, நெய், சர்க்கரை முதலியவற்றை அவரவர்கள் சக்திக்கேற்ற வண்ணம் தானம் கொடுத்தால் சகல புண்ணியலோக சுகங்களை அனுபவிக்கலாம். துலா மாசத்தில் ஸ்ரீ ரங்கநாதருடைய சன்னதியில் துலா ஸ்நானம் செய்பவருடைய பெருமையை கூற அந்த மகாவிஷ்ணுவே சக்தி படைத்தவர். ஒரு துர்நடத்தை உள்ள ஒரு பிராமண பெண் காவிரி ஜலத்தில் முழுகின மாத்திரத்தில் ஸ்வர்க்கம் சென்றாளாம். அவளது புருஷனுக்கும் வைகுண்டம் கிடைத்ததாம். உலகில் உள்ள மூன்றரை கோடி புண்ணிய தீர்த்தங்களும் பகவானுடைய கட்டளையால் இந்த துலா மாசத்துல கங்கையை முன்னிட்டு கொண்டு காவேரியில் வந்து சேர்கின்றனவாம். நியமத்துடன் நூறாண்டு கங்கா ஸ்நானம் செய்தவருக்கு மட்டுமே இந்த துலா மாசம் பூர்ணமாக காவேரி ஸ்நானம் செய்யும் பாக்கியம் கிட்டுமாம். அப்போ காவேரி ஸ்நானம் செய்தாலே நம்ம அவ்வளோ ஆண்டு புண்ணியமாக கங்கா ஸ்நானம் செய்திருக்கோம், செய்ததற்கு சமான பலன் உண்டு. பாவிகள் தன்னிடம் கழுவும் பாபங்களை எப்படி நான் அகற்றுவது அப்படின்னு சொல்லி கங்காதேவி பிரம்மா கேட்க, துலா மாசத்துல ஸ்ரீ ரங்கநாதருடைய சன்னதியில நீ காவிரி ஸ்நானம் செய், உனது சகல பாபங்களும் அகலும்னு சொன்னார் பிரம்மா. சங்கல்பம் செய்யாமல் மந்திரம், எந்த ஒரு மந்திரம் தந்திரம் எல்லாவற்றையும் விட்டு சாதாரணமா காவேரி ஜலத்துல ஒரு முழுக்க போட்டு எழுந்தாலே ஏழு ஜென்ம பாபம் அகலும். மன சுத்தத்துடன் விதிப்படி துலா ஸ்நானம் செய்தா கோட்டி குலத்தவரை பாபத்திலிருந்து விடுவித்து புக்தி முக்தி இரண்டையுமே தருமாம். இந்த துலா மகாத்மியத்தை கூற ஆயிரம் முகமுள்ள ஆதிசேஷனை தவிர வேற யாருனால முடியும்? இப்படி அகஸ்தியர் சொல்ல ஹரிச்சந்திரன் கேக்குறான், ஹே முனி சிரேஷ்டரே, நீங்கள் ஏதோ ஒரு துர் குணம் கொண்ட பிராமண ஸ்திரீயானவள் காவேரி ஸ்நானம் செய்து ஸ்வர்க்கம் அடைந்தாள்னு சொன்னேளே, அந்த பாப்பியானவள் எப்படி நற்கதி பெற்றாள் என்பதை பற்றி சொல்லணும்னு ஹரிச்சந்திரன் கேட்க அகஸ்தியரும் சொல்றா. நம்ம இதை அடுத்த பதிவுல பார்க்கலாம். துலா ஸ்நானம் செய்ய முடியாதோரும் இந்த துலா காவேரி மகாத்மியம் புராணம் கேட்பதே புண்ணிய பலனை தரும் என்பதை நாம் இதில் தெரிந்து கொண்டோம். அதனால் இதை அனைவரும் தொடர்ந்து கேட்டு புண்ணிய பலன் பெறுவோம். இதனால் பயன் பெற்றவர்கள் இந்த பதிவை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.